Hi friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நமக்கு சென்னையில் கோடை மழை. ஓகே, அந்த மழையில் எனக்கு கார்டனும் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் கேக்டஸ்ஸு, வாட்டர் லில்லியெல்லாம் வச்சுருக்கேன். சம்மர்னதுனால கொஞ்சம் காஞ்சி தான் இருக்கும். இதில் கொஞ்சம் ஹேங்கிங் பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். இதில் கோயாவில் ஒரு 4-5 வெரைட்டி, மணி பிளான்ட்டில் வேரிகேட்டட், இதில் வெள்ளரி படர்ந்து வந்திருக்கு. இது படிக்கட்டுக்கு கீழே கொஞ்சம் கலேடியம், பொன்சாய் வெரைட்டி செடி, ஆர்கிடு, வெத்தலை செடி, எதெல்லாம் சம்மரில் கரைஞ்சி போகுமோ அந்த செடியெல்லாம் கொஞ்சம் நெருக்கி நெருக்கி வச்சுருக்கேன். இதுதான் சம்மர் கேர்னு சொல்லுது. நம்ம நெருக்கி நெருக்கி வச்சுருந்தோம்னா அந்த சூடு வந்து மற்ற பிளான்ட்டை அஃபெக்ட் பண்ணாது. இது பால்கனியில் வச்சுருந்தேன். சம்மரில் இலையெல்லாம் கருக பரப்பிட்டுச்சு, அதனால் ஷெட்டுக்கு கீழே கொண்டு வச்சுருக்கேன் கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்லாம். இதிலே ஒரு அலமண்டா செடியை படர்த்தி விட்டுருக்கேன் பாருங்கள். இது பார்படாஸ் செடியை பொன்சாயாக பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பேராப்பட்டு ஓலையாக்கும் தொட்டி போல் கட்டி அதில் வச்சுருக்கேன். பாருங்கள், மாடிக்கு போய் மாடியில் உள்ள செடியை பார்ப்போம். இதுதான் கீழே ஃப்ளோரில் என்னோடய செடி இருக்குது. இது அன்னைக்கு ஸ்வீட் டேமரின்ட்டு பாட்டிங் பண்ணதை நான் காமிச்சேன், அது குரோ ஆகி இருக்குது. இது அறநெல்லி.
இதில் சூசன் செடி, வெற்றிலை வள்ளிக்கிழங்கு, பெட்ரி எல்லாம் படர்த்தி விட்ருக்கேன். இதில் ஒரு ரெட்டு அவரையும் இருக்குது. இது மேலே படர்ந்துருக்கிறது ஃபேஷன் ஃப்ரூட்டு செடி. இதிலே காய்க்காமல் ஒரு பெரிய மாமரம் இருக்குது. எல்லாம் சம்மருக்கு கொஞ்சம் இலையெல்லாம் வந்து கரைஞ்சிருக்கு பாருங்கள். ஆனால் செடியெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கணும். ஒன்று கூட ஒன்று பக்கத்தில் வச்சுக்கணும். சம்மர் டைமு அதுக்கு மூடாக்கெல்லாம் போட்டு வச்சுருந்தோன்னா நம்ம செடியெல்லாம் நல்லா க்ரீனரியாக இருக்கும். இது அடுக்கு ரங்கூன் மல்லி. இதிலே பெப்பர் செடி வச்சுருக்கேன். இதில் ஆல் ஸ்பைசஸ் செடியெல்லாம் வச்சுருக்கேன். இதில் மணிமுல்லை படர்த்தி விட்ருக்கேன். இன்னொரு எல்லோ கலர் ஃப்ளவர் வர்றதும் படர்த்தி விட்ருக்கேன். இது கேக்டஸ்ஸு. இதை ஜேடு பொன்சாயாக பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் அந்த ஆனத்திப்பிலி செடி. இது ஒரு போர்ஷன், இது இன்னொரு போர்ஷன். இதில் செம்பருத்தி வெரைட்டியெல்லாம் வச்சுருக்கேன். இது மல்பெரி பாருங்கள், காய்ச்சிருக்கு. இதை பொன்சாய் பண்ணி வச்சுருக்கேன். இதிலே கரும்பு செடி, கேட்டிருந்தீங்க கொன்னை செடி மாடியிலையா வச்சுருக்கீங்கன்னு. மாடியில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அதிலே அலமாண்டா, பாருங்கள், ஃபிக்கு காய்ச்சிருக்கு. இதே நான் ஒரு கிராஃப்டட் மேங்கோ ட்ரீ வாங்கி வச்சுருந்தேன். அதுவும் இப்போ பூத்துருக்கு பாருங்கள். ரோஸும் நல்லா பூத்துருக்கு. ஆனால் கொஞ்சம் ஒரு டல் இருந்து, ஏன்னா சம்மரில். நிறைய பேர்ட்ஸ் வரும் இங்கே. அதே நேரத்தில் எனக்கு தென்னை மரத்துலேயும் ஒரு பெரிய ஹனிபி உள்ளது கூடு வச்சுருக்கு. இங்கே கார்டனுக்குள்ளே சின்ன ஹனிபி, அது என்ன சம்பா தேனின்னு சொன்னாங்க, அதுவும் கூடு வச்சுருக்கு. எந்த பிளான்ட்டையுமே நம்ம ஹாப்பியாக நம்ம நல்லா பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தோன்னா அதுவும் நமக்கு நல்ல ஹாப்பினஸை தருவாங்க. நிறைய காய் வரும், பூ வரும். பாருங்கள், இதில் கேக்டஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு பின்னாடியே சூரியனாம் செடி, கரும்பு முருங்கை, ஆரஞ்சு இருக்குது, நாரத்தை, எதிரே நொச்சி செடி எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கு இந்த பக்கம் அடீனியம். அடீனியம் இந்த சீசனில் நல்லாவே வரும். பாருங்கள், மழைக்கு எவ்வளோ அழகாக ஹாப்பியாக இருக்காங்கன்னு சொல்லி. எல்லோ கலர் நல்லாவே பூத்துருக்கு. இதுதான் அடீனியத்தில் உள்ள சீட் பாடு. பாருங்கள், தண்ணியோடயே இருக்காங்க. இது சீத்தாப்பழம். இதிலே வந்து மலைவேம்பு, பாம்கர்னட்லாம் வச்சுருக்கேன். இதுதான் அந்த மாமரம். இதை எடுத்து ரீபாட் பண்ணணும். அந்த பாட்டை வந்து நகர்த்துனதில் உடஞ்சிச்சு. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு வீடியோ காமிக்கிறேன். இது எனக்கு ஒரு கார்டன் ஃப்ரெண்டு செடி எக்ஸ்சேஞ்சுக்கு இந்த சென்டர்லலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒரே பாட்டில் வச்சதுனால எல்லோரும் கலர் கலராக பூத்துருக்காங்க. பாருங்கள், இது சொடக்கு தக்காளி. இதிலே ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சுருக்கேன். இது மணத்தக்காளி. பாருங்கள், இது ஒரு போர்ஷன் ஆஃப் my garden.
இந்த செடியை நான் பொன்சாயாக தான் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதே இது மல்பெரியும் பொன்சாய் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இங்கே கீ சில்லி, மஞ்சள், ஆரோரூட் அது இதெல்லாம் வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு பெரிய பழச்செடி, அதாவது சிங்கப்பூர் பெரின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளவு காய்ச்சிருக்குன்னு சொல்லி. நிறைய காய்ச்சிருக்கு. இதே இது பீர்க்கங்காவும் சீடுக்கு போட்டிருக்கேன் எல்லாம். இதிலே ஆர்கிடெல்லாம் தொங்க விட்டுருக்கேன் பாருங்கள். பாருங்கள் நத்தை என்ன பண்ணாங்கன்னு சொல்லி போய் மழை நேரம் வந்த உடனே கடித்து சாப்பிட புறப்பட்டுச்சு. இது இருந்துச்சுனாலே நம்ம கார்டனுக்குள்ளே சின்ன செடியெல்லாம் வளரவே விடாது. இதே இது நான் ஒரு வேர் தண்டில் வந்து ஏர் பிளான்ட் க்ரோ பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு பிறகு வீடியோ போடுறேன். அதில் ஆர்கிட்லாம் செட்டப் பண்ணி பாருங்கள். இதுக்கு கீழே தான் இன்னொரு ஹனிபி இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்கள். நான் அதுக்கு தண்ணி விடாமல் ஷெட்டு போட்டு வச்சுருக்கேன். இதே இது சப்போட்டா பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு. இது இங்கேருந்து எனக்கு கார்டன் வியூ பாருங்கள். இது வந்து புளுமேரியாவில் எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கேன். ரெட்டு, இது பிங்க்கு, இது பொகைன் வில்லா. இதில் ட்ராகன் ஃப்ரூட்டெல்லாம் வச்சுருக்கேன். இதுதான் நான் வந்து போட்டிருக்க பாட்டிங் மிக்ஸ் பாருங்கள், ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.